தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு ரிவா சார்பில் மறியல் போராட்டம். சென்னை பல்லவன் இல்லம் அருகில் ரிவா தலைவர் டி. குருசாமி தலைமையில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்தின் மூலம் ஓய்வு பெற்ற ஊழியர் நலச்சங்க மாநில பொதுச் செயலாளர் கே. கர்ஷன் கூறியது தமிழகத்தில் எட்டு போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தொன்னூற்றாறு ஆயிரம் பணியாளர்களின் பல்வேறு பிரச்சினைகளை தீர்வு காணும் வகையில் தமிழகம் முழுவதும் ஒன்பது இடங்களில் மறியல் போராட்டம் நடைபெற்று வருவதாகவும் தமிழகத்தில் அறுபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு ஓய்வூதிய பலன் நிலுவையில் உள்ளது. தமிழக அரசு நிர்வாகமற்ற திறன் காரணமாக தற்போது மோசமான நிலையில் ஓய்வூதியர்கள் இருந்து வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டிசம்பர் முதல் இன்றைய தேதி வரை ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய பணப்பலன்கள் வழங்கிட வேண்டும், மருத்துவ செலவுக்கு நூறு ரூபாயில் இருந்து முன்னூறு ரூபாயாக உயர்த்தி தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை தமிழக அரசுக்கு தெரியப்படுத்தும் நோக்கில் இந்த போராட்டம் நடைபெறுவதாக தெரிவித்தார். மேலும் சங்கத்தின் தலைவர் கூறுகையில் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், போக்குவரத்து கழகத்தை தனியார் மையம் பயன்படுத்துவதை கைவிட வேண்டும், தொடர்ந்து தமிழக அரசு எந்தவித நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது வேதனை அளிப்பதாக தெரிவித்தார். மேலும் இப்போராட்டத்தில் பொதுச் செயலாளர் கே. வீரராகவன், பொருளாளர் எஸ். ஆதிமூலம் உட்பட போராட்டத்தில் ஈடுபட்ட சென்னை, காஞ்சிபுரம், வேலூர் மண்டல ஓய்வு பெற்ற ஊழியர்களை காவல்துறையினர் கைது செய்து அருகில் உள்ள சமுதாய கூடங்களில் வைத்தனர்.
நியாயமான கோரிக்கைக்காக மறியல் போர், மறியல் போர். தமிழக அரசை கண்டித்து, ஸ்டாலின் அரசை கண்டித்து மறியல் போர், மறியல் போர். வெல்லட்டும், வெல்லட்டும், மறியல் போர் வெல்லட்டும். ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு.
எட்டு ஆண்டு காலமாக போராடியும் போராடியும் பல்வேறு போராட்டங்கள் பல்வேறு போராட்டங்கள்.